வணக்கம், அனைவரும் நலமா? இன்று நாம் Naked Carbs என்றால் என்ன என சொல்லி பார்க்கலாம். Naked Carbs என்பது நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம் இவை மூன்றும் இல்லாமல் வெறும் கார்போஹைட்ரேட்டாக எடுக்கப்படும் உணவுகளாகும். இந்த புரதம், கொழுப்பு இவை வந்து நம் இரத்தத்தில் சர்க்கரை விகிதங்கள் உயரும் அளவை மிக மிக மட்டுப்படுத்தும். நீங்கள் காலையில் வெறும் இட்லியும் ஒரு சாம்பாரும் சாப்பிட்றதுக்கு பதில் நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு முட்டையை சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியும் சாம்பாரையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரத்த சர்க்கரை அளவு ஏறும் விகிதங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். அதுக்காக இல்லைன்னு கிடையாது, ஆனால் வந்து ஆபத்தான அளவில் வந்து அதிகரிக்காது. நீங்கள் வெறும் கார்போஹைட்ரேட் சாப்பிட்டீங்கன்னா இந்த கிராஃபில் இருக்கிற மாதிரி உங்கள் பிளட்டு வந்து ஸ்பைக் ஆகும். உங்கள் பிளட்டு குளுக்கோஸ் லெவல்ஸ் வந்து ஸ்பைக் ஆகும். அதாவது மிக வேகமாக ஏறி மிக வேகமாக இறங்கும். ஆனால் கொழுப்பு, புரதம், நார்ச்சத்து இவற்றுடன் நீங்கள் கார்போஹைட்ரேட்டை வந்து எடுக்கும்போது ஒரு மிதமான அளவிலேயே உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகள் வந்து அதிகரித்து இறங்கியும் விடுகிறது. நீங்கள் வெறும் கார்போஹைட்ரேட்டை மட்டும் எடுக்கும் எடுக்கும் பொழுது உங்களுக்கு விரைவாக பசி எடுப்பதன் காரணம் வந்து இதுதான். சாப்பிட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் நல்ல எனர்ஜி உடம்புக்கு வந்து கிடச்சி அதனால் உடம்பு நிறைய இன்சுலின் வந்து ரிலீஸ் பண்ணி அந்த இன்சுலின் அத்தனை சர்க்கரையும் வந்து உங்கள் ரத்தத்துக்குள்ளே வந்து மறுபடியும் அனுப்பிச்சிருது. உங்களுக்கு உடனே என்னாகும், மறுபடியும் பசிக்கும். ஆனால் நீங்கள் அதே கொழுப்பு, நார்ச்சத்து, புரதம் ஆகியவற்றுடன் கார்போஹைட்ரேட்டை வந்து எடுக்கும்போது அது வந்து ஒரு மரக்கட்டையை வந்து எரிப்பது மாதிரி நின்று நிதானமாக எரிந்து உங்கள் உடம்புக்கு தேவையான எனர்ஜி மெது மெதுவாக அதனால் வந்து கிடைக்கும். அதே நீங்கள் வெறும் கார்போஹைட்ரேட், நேக்கட் கார்போஹைட்ரேட்ஸை மட்டும் வந்து எடுப்பது சும்மா பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கிற மாதிரி, அது குப்புன்னு பற்றிக்கும், ஆனால் சீக்கிரம் அந்த தீ வந்து அணைஞ்சிரும். அதனால் ஒரு நல்ல சரிசமமான உணவு விதம் உணவு என்பது வந்து முதலில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் தண்ணீர் பருக வேண்டும். அப்படி தண்ணீர் பருகினாலே நீங்கள் உண்ணக்கூடிய உணவின் அளவு வந்து குறையும். அதன் பிறகு நீங்கள் நார்ச்சத்து ஒரு சாலட் அந்த மாதிரி வந்து சாப்பிட்லாம். அதற்கப்புறம் நீங்கள் ஒரு புரதம், ஒரு ரெண்டு முட்டை, ஒரு முட்டை அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு ஏதாவது கார்போஹைட்ரேட் மாதிரி எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எடுக்கலாம். பட் பெரிய உணவுகளில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. இது நீங்கள் ச சதா சாதாரண நாட்களில் எடுக்கும் அல்லது பேலியோவில் இல்லாதவர்கள் எடுப்பதற்கும் இது வந்து பொருத்தமானதாக இருக்கும். நீங்கள் வெறும் காப்பி, நான் வெறும் காப்பி தான் குடிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கிடையாது. அந்த காப்பியில் சர்க்கரை போடுறீங்க, அதில் கொஞ்சம் பால் ஊற்றுறீங்க. ஸோ இது வந்து நேக்கட் கார்போஹைட்ரேட் தான். நம்ம தமிழக உணவுகள் எடுத்துக்கொண்டால் நாம் காலை உணவாக எடுத்துக்கொள்ளும் இட்லி, சாம்பார் நேக்கட் கார்போஹைட்ரேட்டு. வட இந்திய உணவுகளில் எடுத்துக்கொண்டால் சப்பாத்தி, கிழங்கு, அது வந்து கார்போஹைட்ரேட்டு. மேற்கத்திய உணவுகள் எடுத்துக்கொண்டால் காலையில் நீங்கள் எடுக்கும் சீரியல், அதுவும் கார்போஹைட்ரேட். ப்ரெட்டில் ஜாம் அது தடவி சாப்பிட்டிங்கன்னா அதுவும் கார்போஹைட்ரேட். ஒரு நல்ல உணவு என்பதில் சூப்பு மாதிரி திரவம் இருக்கணும், காய்கறிகள் அதில் வந்து இருக்கணும், இறைச்சி வந்து இருக்கணும். வேணும்னா கொஞ்சமாக கார்போஹைட்ரேட் ரைஸு அல்லது இது கூட வந்து நீங்கள் ஒரு சின்ன ஸ்லைஸாக ஒரு கார்போஹைட்ரேட் வந்து அதுவும் தேவைன்னா எடுத்துக்கொள்வது வந்து நல்லது. ஸோ நேக்கட் கார்போஹைட்ரேட்டை நம்ம மூ மூன்று வேளை நம்மளுக்கே தெரியாமல் சாப்பிடுவோம். காலையில் இட்லி சாம்பார்னு சாப்பிட்டுட்டு போவோம், லஞ்சுக்கு சாப்பாடு சாம்பார் ரசம், டின்னருக்கு சப்பாத்தி குருமா. இதில் வந்து புரதமே கிடையாது. Full and full naked carbohydrate தான். ஸோ எத்தனைக்கு எத்தனை நேக்கட் கார்போஹைட்ரேட்டை நம்ம தவிர்க்கிறோமோ அத்தனைக்கு அத்தனை நம் உடல் ஆரோக்கியத்தை பெறலாம். பதிவு பயனுள்ளதாக இருந்தது என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.